போதகர் வீட்டில் திடீரென நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல். போதகரையும் அவரது குடும்பத்தினரையும் பத்திரமாக மீட்ட கர்த்தர். கிறிஸ்தவ போதகரின் குடும்பம் இரவு நேரத்தில் தங்கள் வீட்டினுள் தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் அந்த வீட்டின் மேல் நிகழ்த்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் வீடு முற்றிலுமாக சேதமடைந்த போதிலும் போதகரின் குடும்பத்தை தேவன் பத்திரமாக பாதுகாத்ததை நினைத்து கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இணைந்து போதகரின் வீட்டின் முன்பு தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தும் இந்த காட்சிகள் தற்போது உலக அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைனிடையே கடந்த சில ஆண்டுகளாகவே போரானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் தலைநகரில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் உக்ரைனில் தேவ ஊழியம் செய்து வரும் மார்க் செர்க்யூ என்ற கிறிஸ்தவ போதகரின் வீட்டின் மீது ஏவுகணை விழுந்தது. அந்த சமயத்தில் போதகர் மற்றும் அவரது குடும்பம் வீட்டிற்குள் இருந்துள்ளனர். ஆனால் தேவ கிருபையால் போதகர் மற்றும் அவரது குடும்பம் எந்த சேதமுமின்றி காப்பாற்றப்பட்டனர். ஆனால் அவர்கள் வசித்து வந்த வீடோ முற்றிலும் சேதமடைந்தது. இந்நிலையில் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடைபெற இருந்த நேரத்தில் போதகரின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி அறிந்த அங்குள்ள கிறிஸ்தவர்கள் போதகரின் வீட்டின் முன்பாக குவிந்து நின்று இப்படிப்பட்ட கொடிய தாக்குதல் நடைபெற்ற சூழ்நிலையிலும் போதகர் மற்றும் அவரது குடும்பத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பத்திரமாக பாதுகாத்தார் என்பதை நினைத்து சேதமடைந்த வீட்டின் முன்பாக நின்று தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தினர். இந்த காட்சிகளை போதகர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிடவே தற்போது இந்த காட்சிகள் அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது.